அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபீனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது திருமறை குர்ஆன் இறைவேதம் என்பதற்கான அறிவியல் சான்றுகள் தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் பாகம் இருபத்தி நாலு, அந்நிய பொருளை ஏற்றுக்கொள்ளும் கருவறை என்பதை பற்றிய காணொலி. அந்நிய பொருள் எதையும் ஏற்காத கற்ப அறை கருவை மட்டும் குறிப்பிட்ட காலம் வரை ஏற்றுக்கொள்ளும். திருக்குர்ஆன் பதிமூணாவது அத்தியாயம் எட்டாவது வசனத்தில் ஒவ்வொரு பெண்ணும் கருவறையில் சுமப்பதையும் கருவறைகள் சுருங்குவதையும் விரிவடைவதையும் அல்லாஹ் அறிகிறான். ஒவ்வொரு பொருளுக்கும் அவனிடம் நிர்ணயிக்கப்பட்ட அளவு உள்ளது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே இது சம்பந்தமான விஷயங்களை முழுக்க முழுக்க இன்றைய அறிவியல் விஞ்ஞானம் தெளிவாக ஆராய்ந்து உண்மையை வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. அது முழுக்க முழுக்க ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட இந்த வேதத்தில் அறிவியல் சான்றுகளாக அமையப்பெற்றுள்ளது. அதைத்தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது பதிமூணு எட்டு இருபத்தி ரெண்டு அஞ்சு இந்த வசனங்களில் மிக பெரும் அறிவியல் உண்மையை கூறுகின்றன. பொதுவாக மனித உடலுக்கு என சில தனித்தன்மைகள் உள்ளன. தனக்குள் அன்னிய பொருள் எதனையும் அது ஏற்றுக்கொள்ளாது என்பது அவற்றில் ஒன்றாகும். இதற்கு உதாரணமாக கண்களை குறிப்பிடலாம். கண்களில் ஏதேனும் தூசுகள் விழுந்துவிட்டால் அதை எப்படியாவது வெளியேற்றவே கண்கள் முயற்சிக்கும். இது போலவே பெண்களின் கருவறைகளும் அமைந்துள்ளன. ஆயினும் கருவறை அந்நிய உயிரை தனக்குள் ஏற்றுக்கொள்கிறது. பல மாதங்கள் அதை வளர்த்து திடீரென அதை வெளியேற்ற முயற்சிக்கின்றது. இவ்வாறு முயற்சிக்கும் போது கருவறை சுருங்கி விரிகின்றது. இதன் காரணமாகவே பிரசவ வேதனை ஏற்படுகிறது. இதனை தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மேற்கூறிய வசனங்களில் சொல்லி காட்டுகிறான். ஒவ்வொரு பொருளும் குறிப்பிட்ட காலம் குறிப்பிட்ட கால நிர்ணயப்படியே அவனிடத்தில் உள்ளன என்ற சொற்றொடர் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாகும்.
இயற்கை மா இயற்கைக்கு மாறாக அந்நிய பொருளை ஏற்றுக்கொண்டிருந்த கருவறை ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்ததும் ஏன் வெளியேற்றுகிறது என்பதற்கு இன்று வரை காரணம் கண்டுபிடிக்கப்படவில்லை. அந்நிய பொருளை கருவறை பல மாதங்களாக ஏற்றுக்கொண்டது எப்படி என்ற கேள்விக்கு இதுவரை விடை இல்லை. இயற்கைக்கு மாற்றமாக இறைவன் தனது வல்லமையை பயன்படுத்தி ஒரு காலக்கெடுவை நிர்ணயித்திருக்கிறான். அந்த நிர்ணயத்தின்படியே நீண்ட காலம் அந்நிய பொருளை கருவறை சுமந்து கொண்டிருக்கிறது என்று இந்த சொற்றொடர் நமக்கு விளக்குகின்றது. எலும்புகள் முறிந்துவிட்டால் ஸ்டீல் தகடுகளை வைக்கிறார்கள், அது வெளியே வருவதில்லை. இது எப்படி என்று கேள்வி எழலாம். இதற்கு காரணம் வெளியே வராத வகையில் உள்ளே வைத்து தோலை தைத்து விடுவதுதான். அவ்வாறு இல்லாவிட்டால் உள்ளே வைக்கப்பட்டவைகளை உடல் வெளியே தள்ளிவிடும். திருக்குர்ஆன் இறைவேதம் என்பதற்கான சான்றுகளில் இவ்வசனமும் ஒன்றாக அமைந்திருக்கிறது. Thanks for வாட்சிங். ஜிசாக்கல்லா ஹைரா. நன்றி.